5 நிமிஷம் ஆச்சு. இப்போ கடைசியாக கருவேப்பிலை போட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சுருந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. சுவையான தேங்காய் பால் சிக்கன் கிரேவி ரெடி. 2 துண்டு பட்டை, 1/4 டீஸ்பூன் சோம்பு, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், 200 கிராம் சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்குனது. வெங்காயம் செவந்தோன்னா 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 2 தக்காளி. வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் ஒரு கிலோ சிக்கன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், மல்லித்தூள் 2 டீஸ்பூன், கறி மசாலா தூள் 1 டீஸ்பூன், தேவையான அளவு கல் உப்பு. நல்லா கலந்து விட்டு ஒரு 2 எனக்கு கருவேப்பிலை போட்டு தீயை மீடியமாக வச்சு ஒரு 5 நிமிஷம் மூடி வைங்க. ஒரு அரை மூடி தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்துடலாம். 5 நிமிஷம் ஆச்சு, திறந்துடலாம். சிக்கனில் எதுவுமே தண்ணி ஊற்றலை, தானாகவே சிக்கன்லேருந்து தண்ணி வரும். இப்போ திக்கான தேங்காய் பால் எடுத்து ஊற்றி ஒரு 5 நிமிஷம் திருப்பி மூடி வைங்க. சரி, இப்போ கடைசியாக கருவேப்பிலை ஒரு 2 எண்ணுக்கு போட்டு ஒரு 2 நிமிஷம் பழையபடி தீயை மீடியமாக வச்சு மூடி வைங்க. இப்போ 2 நிமிஷம் ஆச்சு. இப்போ ஒரு அருமையான சுவையில் தேங்காய் பால் சிக்கன் கிரேவி ரெடி.